அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் COUNSELLING சம்மந்தமாக வெளியிடக்கூடிய ஒரு முக்கியமான வீடியோ. உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்த டிஎம்ஏவில் பல்வேறு பதவிகளுக்கான வேலைவாய்ப்புகளுக்கான அறிவிப்பு வெளியாகி எழுத்துத் தேர்வும் முடிஞ்சு ரிசல்ட் வெளியிட்டு அந்த ரிசல்ட் அடிப்படையில் இன்டர்வியூக்கும் கால்ஃபர் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து பிஇ லெவலில் உள்ள இன்டர்வியூ அப்புறம் டிப்ளமோ லெவலில் உள்ள இன்டர்வியூ நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பிஇ லெவலில் INTERVIEW நடக்கும்போது 15, 16, 17, 18 அக்டோபர் இந்த தேதிகளில் பெரும் மழை காரணமாக இந்த 4 நாளில் உள்ள இன்டர்வியூ உள்ளவங்களுக்கு மட்டும் தேதியை மாற்றி வச்சு நாங்கள் பின்னால் சொல்லுவோம்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும்தான் ஸ்டாப் ஆகிருக்கு. மற்ற எல்லாருக்குமே INTERVIEW நடந்து முடிஞ்சிச்சு. போத்து பிஇ அண்டு டிப்ளமோக்கெல்லாம் INTERVIEW முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய என்ன அப்படின்னா போஸ்டிங் பண்ணணும். பொதுவாக டிஎன்பிஎஸ்சியில் என்ன ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னா, ரிட்டன் எக்ஸாமு அப்புறம் வந்து INTERVIEW எக்ஸாம் முடிஞ்சு COUNSELLING வச்சு அவங்களுக்கு போஸ்ட்டை வந்து செலக்ட் பண்ணி ஆர்டர் கொடுப்பாங்க. அப்புறம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து எப்போ அவங்களுக்கு தேவைப்படுறாங்களோ அப்போ வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுப்பாங்க. இதான் வந்து ப்ரொசீஜர். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த போஸ்ட் ஆஃப் அதாவது ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்னு ஒன்று கொடுத்து அவங்க இன்டர்வியூக்கு கால் லெட்டர் அனுப்பும் போதே எந்தெந்த போஸ்ட்டு அவங்க வில்லிங் சூஸ் பண்ணுறாங்களோ அதை சூஸ் பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி அது சம்மந்தம் அதுக்கு பிறகு தான் INTERVIEW லெட்டரே வந்து அவங்களுக்கு இதாச்சு. அப்போ டைரக்ட் கலந்தாய்வு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லாத மாதிரி தான் அவங்களுடைய அந்த இன்டர்வியூக்கான அழைப்பான யாருக்கெல்லாம் போயிருக்கோ அதை லாஸ்ட் பாயிண்ட்லேயே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ப்ரிஃபரன்ஸ் ஒன்று, இந்த போஸ்ட் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ்னு போட்டு அவங்க மட்டும்தான் என்ன செலக்ட் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் அவங்களுக்கு COUNSELLING கொடுப்பாங்க. ஸோ டைரெக்டாக எல்லோரும் போய் COUNSELLING அங்கே பண்ணுற மாதிரி இல்லை. ஆனால் எல்லோரும் போய் டைரெக்டாக COUNSELLING பண்ணால் தான் அது ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமாக இருக்கும். சும்மா இந்த அவங்கவுங்க ஆன்லைன்லேயே அவங்களுக்கு தேவையான இந்த சூஸ் பண்ணிங்க அப்படின்னு சொல்கிறதுல ஒரு COUNSELLING வந்து அதில் போஸ்டிங் போகிறது ஒரு ப்ராப்பராக இருக்காது அப்படின்னு எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. டிஎன்பிஎஸ்சி மாதிரி COUNSELLING வச்சு போஸ்டிங் போடுங்க அப்படின்னு யாரெல்லாம் திங்க் பண்ணுறாங்களோ இந்த பிஇ லெவலில் உள்ள இன்டர்வியூயும் டிப்ளமோ லெவலில் உள்ள இன்டர்வியூயும் யாரெல்லாம் வந்து போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாங்களோ அவங்க நம்மளுடைய இந்த டிஎம்இயோட மெயிலுக்கு ஒரு மெயில் பண்ணுங்கள். கவுன்சிலிங் வச்சு எங்களுக்கு இது பண்ணுங்கள். ஆர்டர் ஆஃப், அதாவது போஸ்ட் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ், எந்த போஸ்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணீங்களோ அதை வச்சு உங்கள் போஸ்டிங் போடுவோங்கிற அந்த இதை வச்சு பண்ண வேணாம். டைரெக்டாக வந்து கவுன்சிலிங் அட்டன் பண்ணி அது மூலமாக நீங்கள் போஸ்டிங் போடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த மெயில் அடிச்சிருக்கோம். இந்த மெயில் பார்த்திங்கன்னா நான் வந்து நம்மளுடைய mawsgrievances@tn.gov.in அனுப்புகிறோம். இது வந்து என்னுடைய கண்டென்ட்டு. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை டைப் பண்ணி நீங்கள் மெயில் பண்ணுங்கள். என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, மதிப்பிற்குரிய நகராட்சி நிர்வாக இயக்குனர் ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வாரியம் மூலமாக கடந்த பிப்ரவரி மாதம் பல்வேறு பணிகளுக்கான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியானது. அதனைத் தொடர்ந்து எழுத்துத் தேர்வுகளும் மற்றும் நேர்முகத் தேர்வுகளும் நடந்து முடிந்துள்ளது. பொறியியல் பட்டதாரிகள், டிப்ளமோ பட்டதாரிகள், ITI பட்டதாரிகள் என பல்வேறு கல்வி தகுதிகளை கொண்ட தேர்வர்கள் இத்தேர்வில் கலந்து கொண்டனர். அதன் தொடர்ச்சியாக தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு அவர்களுக்கு கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கி நவம்பர் மாதம் வரையிலான நாட்களில் நேர்முகத் தேர்வு நடைபெற்றது. எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நேர்முகத் தேர்வுக்கான அந்த அழைப்பாணை கடிதத்தை பதிவிறக்கம் செய்யும் பொழுது அவர்களுக்கான போஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர் அடிப்படையில் அவர்களே அவர்களுக்கு விருப்பமான பதவிகளை தேர்வு செய்யக்கூடிய ஒரு இணைப்பை கொடுத்து அதனை அனைவரும் பதிவு செய்ய வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. பல விண்ணப்பதாரர்கள் போஸ்ட் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர் அவர்களுக்கு விருப்பமான பதவியினை தேர்வு செய்யும் முன்னரே நேர்முகத் தேர்வுக்கான அந்த அழைப்பாணை கடிதம் ஜென்ரேட் ஆகிவிட்டது. ஒரு பொதுவான விஷயம் என்னவென்றால், நேர்முகத் தேர்வில் வெற்றி பெற்றவர்கள் முறையாக கலந்தாய்வுக்கு அழைக்கப்பட்டு அதன் மூலம் என்னென்ன பதவிகள் இருக்கிறதோ அதனை அவர்கள் நேரடியாக தேர்ந்தெடுத்து அங்கு அவர்களுக்கு போஸ்டிங் ஆர்டர் கொடுத்து பின்பு அதன் அடிப்படையில் அவர்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பது தான் நடைமுறையில் உள்ளது. இந்த முறையைத்தான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமும் பின்பற்றி வருகிறது. இவ்வாறு உள்ள சூழ்நிலையில் ஆர்டர் ஆஃப் ப்ரிஃபரன்ஸ் அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்கப்படுவது என்பது சரியானதாக இருக்கும், எவ்வாறு சரியானதாக இருக்கும் என தேர்வர்கள் மத்தியில் சந்தேகங்கள் உள்ளது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடைபெற்ற இந்த மிகப்பெரிய வேலைவாய்ப்பு மூலமாக பல தேர்வர்களுக்கு இது ஒரு மிகவும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எழுத்துத் தேர்வு மதிப்பெண்கள் மற்றும் நேர்முகத் தேர்வு மதிப்பெண்கள் இவை இரண்டையும் மதிப்பீடு செய்து மொத்த மதிப்பெண்கள் என அனைத்தையும் தங்கள் இணையதளத்தில் முறையாக பதிவேற்றம் செய்து அதன் அடிப்படையில் 1:2 அல்லது 1:3 என்ற விகித அடிப்படையில் அவர்களில் அதிகமானவர்களுக்கு கலந்தாய்வுக்கான அழைப்பாணை அழைத்து அதில் அவர்களுக்கு தேவையான பதவிகளை தேர்வு செய்தார்கள் என்றால் கலந்தாய்வில் கலந்து கொண்டவர்கள் கொள்ளாதவர்கள் என அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இத்தேர்வில் கலந்து கொண்ட அனைவரது நலன் கருதியும் தங்கள் துறையில் நம்பகத்தன்மையை கருத்தில் கொண்டும் தேர்வில் கலந்து கொண்டவர்களின் பெயர், பிறந்த தேதி, இடஒதுக்கீட்டு பிரிவு, கல்வி தகுதி, எழுத்துத் தேர்வு மதிப்பெண்கள், நேர்முகத் தேர்வு மதிப்பெண்கள், மொத்த மதிப்பெண்கள் என அவர்களது தரவரிசை என ஒரு விரிவான பட்டியலை வெளியிட வேண்டும். இதனால் தங்கள் துறையின் மேல் உள்ள நம்பிக்கை இன்னும் அதிகமாகும். இதுதான் சரியான முறை. எனவே கலந்தாய்வு நடக்க நடவடிக்கை எடுக்கவும், ப்ரிஃபரன்ஸ் ஆஃப் ஆர்டர் மூலம் போஸ்டிங் செலக்ட் செய்யக்கூடாது எனவும் தேர்வர்கள் சார்பில் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி அப்படின்னு போட்டு நம்மளோட இதை போட்டணும். ஸோ நான் தான் அனுப்பிச்சிருக்கேன், என் மெயிலில் அனுப்பிச்சிருக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து என்னென்னா, நம்ம என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, கவுன்சிலிங்கில் வந்து கவுன்சிலிங் வச்சு போடுறது தான் ஒரு ப்ராப்பரான இதுவாக இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா, இப்போ லாஸ்ட் இவங்க என்ன செய்வாங்க தெரியுமா உங்களுக்கு? இப்போ இன்டர்வியூ முடிஞ்ச உடனே போட்டுருவாங்க, கீழ்காணும் நபர்கள் எல்லாம் கீழ்கண்ட following register numbers are selected in the interview முடிஞ்சிருவாங்க. அப்போ நம்பர் மட்டும்தான் வரும். அது ஆணா பொண்ணா இல்லை வந்து அவங்க என்ன மார்க்கு என்ன கம்மி எதுவுமே வராது. பொதுவாக வந்து என்ன போடுவாங்கன்னா, எப்படி எக்ஸாம் முடிஞ்சு இவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூக்கு செலக்ட் பண்ண போட்டாங்களோ அதே மாதிரி தான் என்ன பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் இன்டர்வியூ பாஸ் பண்ணிட்டாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த போஸ்டிங் போட்டுருவோம் அப்படின்னு போட்டுருவாங்க மொத்தமாக. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஏஇ சிவில் முனிசிபாலிட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள்னு போட்டு நம்பராக வரும். அப்போ யாருக்குமே யார் என்ன போஸ்ட் எடுத்தால் அது யார், அவங்க எவ்வளோ மார்க், நம்ம மார்க் எவ்வளவு, அவங்க மார்க் எவ்வளோன்னு இதுக்கு தெரியாது. இது வந்து ஒரு முறையான ஆரோக்கியமான இதாக இருக்காது. எல்லாருக்குமே அவங்களுடைய மார்க்கு தெரியணும். டிஎன்பிஎஸ்சி மாதிரி ஓப்பனாக அவங்களுடைய பெயர், பிறந்த தேதி, கம்யூனிட்டி, அவங்களுடைய எந்த இடஒதுக்கீட்டில் வராங்க, அவங்களோட தரவரிசை என்ன அப்படி டீட்டெயிலாக போட்டுடணும் அவங்களுடைய மார்க்கு. அப்போ எனக்கு என் மார்க்கு தெரியும். அப்போ என் மார்க் வந்து 180 அப்படின்னா அங்கே ஃபஸ்ட்டு மார்க்கு, ஃபஸ்ட்டு போஸ்டிங் வாங்கின மார்க்கு 210 அப்படின்னா சரி ஓகே 210 வாங்கினவனுக்கு போஸ்டிங் கிடச்சிருக்கு, எனக்கு 180 எனக்கு கிடைக்கல அப்படின்னு நானே வந்து என்ன பண்ணிக்கிடுவேன், இது பண்ணிக்கிடுவேன். ஆனால் என் மார்க் என்னன்னு தெரியாமல் போஸ்டிங் வாங்கினவங்க மார்க்குன்னு தெரியாமல் அது எப்படி ஒரு நியாயமான ஒரு இதாக இருக்கும்?
ஸோ அதனால எல்லாருக்கும் அவங்களுடைய மார்க்கு தெரியணும். இல்லை அப்படின்னா இந்த வேலை வாய்ப்புக்காக யாரெல்லாம் இந்த போஸ்ட்டுக்கு தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய மார்க் ஹிஸ்ட்ரியாவதும் இவங்க ப்ராப்பராக போடணும். அண்ணா யூனிவர்சிட்டி ஒரு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது மேலே இன்னும் நமக்கு நம்பிக்கை அதிகமாகணும் அப்படின்னா அவங்க நம்ம சொன்ன மாதிரி TNPSC follow பண்ணுற மாதிரி முறையாக வெளியிடணும். ஸோ கவுன்சிலிங் வைக்காமல், கவுன்சிலிங் வச்சாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை கவுன்சிலிங் வைக்காம தான் நாங்கள் போட போகிறோம் அப்படின்னா யாரெல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணாங்களோ அவங்களுடைய எக்ஸாம் மார்க்கையும் INTERVIEW மார்க்கையும் டோட்டல் மார்க்கையும் அவங்க கம்ப்யூட்டரில் சாரி அவங்க லிங்க்கில் அப்லோட் பண்ணியே ஆகணும். அப்போனா தெரியும், யாருக்குமே டிஏ கிடையாது இல்லையா? எல்லாருமே அவங்களோட சொந்த வேலையை விட்டு INTERVIEW போகிறாங்க இல்லையா? அவங்களுக்கு INTERVIEW போனவங்களுக்கு அவங்களுடைய மார்க்கம் தெரியணும்ல, அதான முறை. INTERVIEW போனோம், சரி என்னாச்சு, நல்லா பண்ணியிருக்கேன், எவ்வளோ மார்க்கு தெரியல. இவங்க INTERVIEW மார்க்கு அப்லோடு பண்ணுவாங்களா நமக்கு தெரியல, அப்லோடு பண்ணணும். அதான் நான் மெயில் போட்டிருக்கோம். ஸோ இவங்க எல்லாருக்கும் பண்ணலினா கூட இந்த INTERVIEW attend பண்ண எல்லாத்துக்கும் அவங்களுடைய rank, written exam mark, interview mark, final mark. So உங்களுக்கு போஸ்டிங் கிடைக்குமா கிடைக்காதா? அப்போ போஸ்டிங் யாரெல்லாம் வாங்குறாங்க, அவங்களுடைய மார்க் என்ன பண்ணணும், அவங்க அப்லோடு பண்ணணும். எப்படி வந்து தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் அதில் எப்படி பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக போடுவாங்க, போட்ட முதல் கொண்டு போட்டிருப்பாங்க, யார் போஸ்டிங் போயிருக்கான்னு போட்ட முதல் கொண்டு போடுவாங்க. TNPSC மாறிட்டாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களும் குரூப் 1ல் பாஸ் பண்ணாங்க இல்லையா, அவங்களுடைய போட்டோ முதற்கொண்டு போட்டுடுறாங்க. அதே மாதிரி இவங்களும் போடணும் தான் நம்மளோட இது. இது வந்து எனக்காகவும் பிரச்சனை கிடையாது. இந்த தேர்வு நியாயமாக நேர்மையாக போய் எழுதி கஷ்டப்பட்டு படித்தவங்களுக்கு அவங்களுடைய மார்க் என்னன்னு தெரியணும். INTERVIEW போயிட்டு வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம மார்க் எவ்வளோன்னு தெரியணும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் இந்த துறை மேலே இன்னும் நம்பிக்கை அதிகமாகும், ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை வரும். அதுக்கு கவுன்சிலிங் வச்சு போடணும் போஸ்டிங்கை ஃபஸ்ட்டு. செகண்டு, ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வாங்கின மார்க் இவ்வளவுன்னு தெரியணும். யாரெல்லாம் இந்த வேலைவாய்ப்புக்கு தேர்வு செய்யப்படுறாங்களோ அவங்களுடைய மார்க்கு, அவங்களுடைய interview mark, exam mark, community, பேர், பிறந்த தேதி அப்படின்னு டீட்டெயிலாக வந்து TNPSC விடணும். இல்லைங்க அதெல்லாம் விட முடியாதுங்க அப்படின்ட்டா TNPSC விடுறாங்களே ஏஇயில் யாரெல்லாம் தேர்வு செய்கிறோம் அப்படின்னு அவங்க பேர் போடாமல் நம்பர் போட்டு அவங்க என்ன கம்யூனிட்டி அதை போடலாம்ல, ஏதாவது ஒன்று வெளியே விடணும். இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணவங்களுடைய மார்க்கை வந்து இன்ஃபார்ம் பண்ணணும். அதான முறை. நான் வந்து எனக்கு வேலை இல்லை, சரி ஓகே, அப்போ என் மார்க் எவ்வளவு, நான் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கேன், எவ்வளோ மார்க் உள்ளவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு அப்படின்னு தெரியணும்ல. எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு கவலை இல்லை, நான் பாஸ் ஆகலை வேலை கிடைக்கல ஓகே, நான் எக்ஸாம் பாஸ் ஆகியிருந்தேன், INTERVIEW attend பண்ணினேன், எனக்கு என் மார்க்கு எவ்வளோன்னு தெரியலை.
அப்போ யாருக்கு வேலை கிடச்சிருக்கு, அவங்க மார்க் தெரியலைன்னா அது என்ன ஒரு ப்ராப்பர் எக்ஸாமாக இருக்கும்? அதனால் இதை ஃபாலோ பண்ணணும் தான் நம்ம மெயில் போடுறோம். ஸோ அதை பார்க்குறவங்க நீங்களும் மெயில் போடுங்க. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மார்க் தெரியணும் அப்படின்னு மெயில் போடுங்க. லிஸ்ட்டை வெளியிடுங்க அப்படின்னு போட்டோம்னா கண்டிப்பாக அவங்க ஃபாலோ பண்ண. இது பெரிய வேலை இல்லை. எப்படி அவங்க மார்க் எழுதியிருப்பாங்க, அப்படியே போட போகிறதானே, எக்ஸாம் மார்க் INTERVIEW மார்க் போட போகிறதானே. ஸோ அவங்க பண்ணுவாங்கன்னு நினப்போம், எதிர்பார்ப்போம். நீங்கள் வந்து மெயில் பண்ணுங்கள். அதுக்கு மேலே உங்களுடைய இஷ்டம். Okay, thank you.